வணக்கம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சென்டர் டோருங்க. சென்டர் டோர் வந்து ஃப்ரண்ட் டோரை மாற்றுறாங்க. என்னென்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணாங்க, அடுத்து என்ன பண்ண போறாங்கன்றத உங்களுக்கு ஒரு சின்ன பதிவு நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே வந்து ஏழாயிரம் பண்ணை வண்டியை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அன்னைக்கு நான் ஃபுல்ஃபில்ல முடிஞ்சது வந்து உங்களுக்கு வீடியோ பதிவு பண்ண முடியல. பட் ஆனால் அந்த பாடி இந்த வண்டி அந்த ஊர் வந்து ஏழாயிரம் பண்ணை வண்டி தான், அவங்களுடைய ரிலேஷன் வண்டி தான் அந்த வண்டி. அதே ஒர்க் தான் இந்த வண்டியிலும் ஃபுல்லாக பண்ணுறோம். இந்த வண்டியில் இப்போ என்ன ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், அடுத்து என்ன அடுத்தடுத்து என்ன ஒர்க் பண்ண போறோன்றதை நம்ம அடுத்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன் நான். இப்போ கிரில் மாத்துறாங்க, பேக் ரியர் போட்டுட்டு இருக்காங்க. இதை நம்ம விசுவல பார்ப்போம் வாங்க. ஆல்மோஸ்ட் வந்து நெருக்கி நிறையா, அதாவது ஃப்ரண்ட் ஒர்க்கான வேலைகள் எல்லாமே இப்போ நெருக்கி பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வச்சு ஃப்ரண்ட் ரியர் இறக்கி ரியரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதை நம்ம பார்ப்போம். ஃப்ரண்ட் கிரில் வந்து பார்த்தீங்கன்னா ஆஸ் பண்ணிட்டாங்க. செல், அதாவது கிரில்லுக்கு ஒரு செல்லு வந்து ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாம் ஃப்ரேமாக பண்ண பக்காவாக பண்ணிட்டாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியும் இந்த கிரிலோட மாடல் ஸ்டெப்ஸ் வந்து என்ன மாதிரி கிரில் பண்ண போகிறோம் அப்படின்றத கஸ்டமர் வந்து ஒரு ரெஃபரன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ரெஃபரன்ஸ் வச்சு தான் அந்த இடத்துல இந்த ஃப்ரண்ட் கிரில் இதில் வரப்போகுது. க்ளோஸில் பாருங்கள், இந்த கிரில் தான். ஏன்னா வந்து நம்ம கம்பெனியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரெடிமேடாக வாங்கி ஒன்று கிரில் பண்ணோம் அப்படின்ற ஐடியாவே இல்லை. இங்கே வச்சு நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி இங்கே வச்சு பண்ணும்போது அதோடைய ஒரு லுக்கே தனியாக இருக்கும். ஏன்னா நம்ம பாடிக்கு ஏற்ற மாதிரி பண்ணும்போது நமக்கான விஷயங்கள் வந்து நம்ம பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம், ரொம்ப பெட்டராகவே வரும். இந்த கிளாஸ் எல்லாமே எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறாங்க அந்த பாடிக்கு ஏற்ற மாதிரி. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பழைய பாடி ஹைட் பண்ணும்போது ஃப்ரண்ட் ஜாகர் வைப்பாங்க, அது அந்த அளவுக்கு ஒரு லுக் கிடைக்காது. இது பாடி ஆகணும் ஃப்ரண்ட்லேருந்து ஈவனாக ஃப்ரண்ட் டு லாஸ்ட் வரையும் ஈவனாக இருக்கும்போது அந்த பாடியோட தனியாக லுக்கு நல்லா இருக்கும். இந்த வீடியோ பாருங்க, தெருவில் அமைச்சோன்னே அந்த அளவுக்கு பக்காவாக இருக்கு பாருங்க. இந்த ஏரியா, அதாவது இந்த ஏரியா இந்த ஏரியா எல்லாமே ஃப்ரேம் சிஸ்டம் எல்லாம் புதுசாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டோரும் புதுசு போடுறாங்க, அந்த டோரும் புதுசு போடுறாங்க. அங்கே அவர் ஒரு பெரிய டிங்கர் அவர் தான். அவர் செந்தில் அண்ணா அவர் தான். அவர் பின்னாடி ரியர் ஒர்க் ஃபுல்லாக அவர் தான் பண்றாரு. கூட பாலா இருப்பாரு. பாலா வந்து அவர் இன்னைக்கு வரல, லீவ் போட்டாரு. இந்த சுத்தில ஆஹ் பாத்துக்கங்க அவர் தான்.
பெயிண்ட் வேலை பார்க்கறது அம்மா.
நம்ம கம்பெனில நம்ம ஒர்க்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு, டிங்கிங் ஒர்க்கு எல்லாமே வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே பண்ணுவாங்க. இந்த ஐயாவை பாருங்க, அவரை. ஐயா நான் விநாயகரில் ஒர்க் பண்ணவர், மூத்த குருநாதர் எங்களுக்கு எல்லாத்துக்கும். பின்னாடி ரியர்லாம் வந்து நம்ம ஒவ்வொரு வண்டிக்கும் ஒரு டிஃப்ரெண்டாகவே எப்போதுமே கஸ்டமருக்கு என்ன கேட்குறாங்கன்னு கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க. ரியர் டாப் எண்ட் பண்ணிட்டாங்க. கிளாஸ் லைட்லாம் அதுக்கு ஒர்க் பண்ணி முடிச்சிட்டாங்க. இதில் டோர் எல்லாம் அப்ளை பண்ணிட்டாங்க இப்போதான்.
பாவா நீ வேலையை பாருங்க பாவா. லைட்டு பேக் இண்டிகேட்டர் வந்து ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காங்க. பேக் இண்டிகேட்டர் பண்ணி வச்சிருக்காங்க. கீழே பம்பர், அதாவது நான் லாஸ்ட் வந்து புது வண்டியில் பார்த்துருப்பீங்க. பம்பரை வந்து ஒரு வண்டிக்கு ஒரு டிஃப்ரெண்டாக பண்ணணும், ஒரு பெஸ்ட்டாக பண்ணணும்னு நினைப்பாங்க. சப்போஸ் நீங்கள் பழைய வண்டி வச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு பாடி மாற்றணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி கூட நீ எக்ஸ்டெண்ட் பண்ணி நீ ஒர்க் பண்ணுறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னப்பா சரி தானே? ஆ ஓகேண்ணே. ஆமாம், ஒரு அவரு டிங்கர் தான். இதுல வந்து முன்னாடி ஜாக்வார் கிடையாது. இந்த ஜாக்வார் ஜாக்வார் போட்டு பேக்கில் வந்து அதே ஆல்ரெடி பேக்கில் இருந்து இருக்கனால அதே அப்படியே கரெக்டாக பண்ணுறாங்க. மேலே கேரளும் எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. கேரளுமே கொஞ்சம் மாற்றி அந்த ஜாக்வார் ஏற்ற மாதிரி மாற்றி பண்ணுவாங்க. இப்போதைக்கு இந்த ஒர்க்கில் வந்து இந்த ஒர்க் தான் இதில் போய்கிட்டு இருக்கு. சென்டர் டோரா இருந்ததை சென்டர் டோர் நமக்கு இங்கே தான் இருந்தது. சென்டர் டோர் இருந்ததை நம்ம இங்கே எடுத்து சீட்னா போட்டு லாக் பண்ணிட்டாங்க. இந்த அளவுக்கு ஃபைனாக ஒர்க் பண்ணிடுவாங்க. ஆல்ரெடி வந்து இதில் நாகத்தோடு இருந்தனால அதே நாகத்தோடு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பீடிங் கம்மியாக பண்ணி போடும்போது ஒரு ஈவனாக நம்ம ஒரு லுக் கிடைக்கும். அப்புறம் நம்ம டோர் அடுத்து போடும்போது டோர் நார்மல் டோர் போடுறாங்களா ஏர் டோர் போடுறாங்கன்றது ஃபைனலாக நமக்கு தெரியும். ஒர்க் பண்ணோம்னா தெரியும். மேலே டாப் என்ன மட்டும் பார்த்தீங்கன்னா சைஸ் வந்து நம்ம கணம் வந்து கம்மியாக தான் இருக்கும். பழைய மாடலில் அப்படி தான் இருக்கும். நம்ம கணம் கூட்டினா முதல்ல டாப் சீட்டு நம்ம செல்வருக்கு எல்லாமே மாத்திரமா இருக்கும். அதனால நம்ம அந்த விஷயம் தேவையில்லை. நம்ம மேலே கிரில் எல்லாம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம கிரில் பண்ணால் போதும். நம்ம வாட்டர் சேனல் அதை பண்ணும்போது நம்ம லுக்கு நல்லாவே கிடைக்கும். இந்த சொன்னாங்க இப்போ அடுத்த சீட்டு சீட்டு ஃபிட் பண்ண ஆரம்பிச்சாங்க கிரில்லுக்கு. பாருங்க, அது நமக்கு வந்து இங்க வச்சு பண்ணும்போது இது கூட உள்ள கில்லுக்கான அந்த சேனல்ஸு மற்றபடி அந்த பட்டா எல்லாமே பக்காவா பண்ணி ப்ராப்பரா பண்ணிடுவாங்க. இது எல்லாமே வந்து புதுசு தான். இங்க இருந்து இது எல்லாமே புது சேனலே போட்டிருக்காங்க. ஏன்னா அது வந்து சென்டர் இருந்தது இல்லையா, இந்த சேனல்லாம் இப்பதான் வந்து அரேஞ்ச் பண்ணிருக்காங்க. இதுக்குள்ள எல்லா ஒர்க்கும் பண்ண போறாங்க. அதாவது இப்போ இந்த பேட்டரி பாக்ஸ் இங்கே போட்டிருக்காங்க. இதுக்கு மற்றபடி டாப் ஒர்க்கு, பேக்கில் கிளாஸ் லைட்டிங்கு, சைடில் ஹார்ட்ரா எல்லாமே புதுசு பண்ணுறாங்க. இந்த டிஜே பண்ணாங்கன்னா அந்த டீ பார்ட்டிஷன் வருதான்றது ஃபைனலாக நமக்கு தெரியும். எக்ஸ்ட்ரா பண்ணது வந்து இங்கே டாப் தோடு போட்டிருக்காங்க. இங்கே இவர் அண்ணன் தான் மணி அண்ணா. இவர் தான் வந்து ஃபுல்லாக கிரில் ஒர்க் ஃபுல்லாக அண்ணன் தான் பண்ணுவார். நம்ம கம்பெனியில் வந்து ஒர்க்கு என்ன எந்த அளவுக்கு இன்வால்வ் இன்வால்வ் பண்ணுறாங்கன்றது நமக்கு ஒர்க் ரிசல்ட் வரும்போது உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் நம்ம ஒர்க்கு அடுத்து நம்ம ஆர்ட் ஒர்க் பண்ண போகிறோம். fc வண்டிக்காக வந்திருக்கு, நம்ம ஆர்ட் ஒர்க் பண்ண போகிறோம். அதை பற்றி நான் உங்களுக்கு அடுத்து ரிசர்ச் பண்ணுவேன்.